குழவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளில் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்ப்படுத்து இரீஇய கேள்அல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்றுத்தீ தணியத் தாம்இரந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத் தானே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அதாவது நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள் இதை பற்றி தான் அதிக வீடியோ இப்போ போட்டிருக்கோம். சேரர்கள் பற்றி போடலை அப்படின்னு சொல்லி நிறைய நேயர்கள் கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. சங்ககால சேர மன்னர்களில் இவர் ரொம்ப முக்கியமானவர். அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சங்ககால சேரர்கள் பார்த்திங்கன்னா இரண்டு பிரிவுகளாக வாழ்ந்து வந்திருக்காங்க. அதில் ஒரு பிரிவினர் பார்த்திங்கன்னா சேரல், ஆதன், குட்டுவன் இந்த பெயர்களை கொண்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. இன்னொரு பிரிவினர் இரும்பொறை அப்படின்னு ஒரு பெயர் வைத்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அதாவது சேரர்கள் இரு பிரிவுகளாகவும் ஆட்சி செஞ்சுருக்காங்க. முதல்ல சொல்ல அந்த சேரல், ஆதல், குட்டுவன் இந்த பிரிவினர் வந்து வஞ்சியை தலைநகரமாக கொண்டு கருவூரில் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இரண்டாவதாக சொன்ன இரும்பொறை சேரர்கள் தொண்டி, மாந்தை, தரவு இப்படி பேரூர்களான கடற்கரை நகரங்களை ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. இப்படி கடற்கரை நகரம் மையமாக கொண்டு தொண்டியை மையமாக கொண்டு ஆட்சி புரிந்தவர் தான் சேரமான் கணைக்கால் இரும்பொறை. ஒரு நேர்மையான ஒரு ஆட்சியாளர், வீரமிக்கவர், விவேகமிக்கவர். இவரை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கும் சோழன் செங்கணான் என்ற ஒரு சோழ மன்னனுக்கும் ஒரு பகை ஏற்படுது. மிகப்பெரிய ஒரு போரும் நடக்குது. அந்த போரில் யார் ஜெயிச்சாங்க? தோர்த்தவங்களுக்கு ஒரு வித்தியாசமான தண்டனை கொடுக்கப்படுது. அது என்ன தண்டனை? அந்த கொடுக்கப்பட்ட தண்டனையில் ஒருத்தர் உயிர் பலி ஏற்படுது, ஒரு உயிர் பலி ஏற்படுது. இதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலோட இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சேரமான் கணைக்கால் இரும்பொறை என்ற மன்னன் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர், வீரமிக்கவர், விவேகமிக்கவர், செங்கோல் ஆட்சி புரிந்தவர். மக்களுக்கெல்லாம் இவரை ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வாழ்ந்தவர். இவருக்கு தமிழ் பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுமாதிரி தமிழ் பாடல்கள் இயற்றும் புலவர்களையும் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் அவருடைய நகரமான தொண்டியில் ஒரு புலவர் இருக்கார். அவர் பேர் பொய்கையார். அவர் எழுதிய பாடல்கள்லாம் படித்து பார்த்து அவருடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பராக ஆகிறாரு. அதாவது பொய்கையாரை தனக்கு நண்பராகிக்கிறார். சேரமான் கணைக்கால் இரும்பொறையுடைய வீரம் ஒரு இரண்டு குறிப்புகள் சொல்லப்படுது. அதில் முதல் குறிப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சேரமான் கணைக்கால் இரும்பொறை மிகுந்த வீரமிக்கவர், உடல் பலம் கொண்டவர், வேல் வாள் சுற்றுவதில் வல்லவர். இப்படி இருக்கும்போது அவருடைய நாட்டில் அவருடைய படைகளெல்லாம் தினமும் போய் சோதனையிடுவது வழக்கம். அப்படியே ஒரு முறை வந்து யானைகள் முகாமுக்கு, அவருடைய யானை படைகள்லாம் இருக்கிற அந்த முகாமுக்கு போகிறார். அங்கே அப்போ ஒரு யானைக்கு மதம் பிடிக்குது. மதம் பிடிச்சு அங்கே உள்ள மக்களையும் அங்கே உள்ள கடைகளையும் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குது, ஒரு மிகுந்த தொந்தரவு கொடுக்குது. இந்த மன்னருடைய வீரர்கள்லாம் போய் அடக்கி பார்க்குறாங்க, முடியல. உடனே அந்த ஸ்பாட்டில் இவர் இறங்குறார். யார்? சேரமான் கனைக்கால் இரும்பொறை. அந்த மன்னர் வந்து ஸ்பாட்டில் இறங்கி அந்த யானையை ஒரு வழியாக அடக்கி அடக்கி மடக்கி பிடிச்சிடுறாரு. இது அவருடைய வீரத்தை பறைசாற்று விதமாக ஒரு குறிப்பு உள்ளது. அடுத்ததாக இன்னொரு வீரம், அவரை பற்றி ஒரு குறிப்பு. அவருடைய தொண்டி நகரமான இதற்கு அருகில் இருக்கிற ஒரு நாட்டில் ஒரு மன்னர், ஒரு சின்ன குறுநில மன்னர், ஆனால் மிகுந்த வீரமிக்க ஒரு மன்னர். அவரின் பெயர் மூவன். அவருக்கும் இவருக்கும் ஒரு பகை ஏற்படுது. அந்த பகையில் இவர் அவர் நாட்டு மேலே படையெடுத்து அந்த மூவனை கொன்றுறார். கொன்று அவனுடைய பல்லை பிடுங்கிட்டு வந்து இவருடைய தொண்டியில் உள்ள இவருடைய அந்த கோட்டையில் அந்த பற்களை வந்து பதிக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்றில் ஒரு குறிப்பு இருக்குது. இது அவருடைய வீரத்தை பறைசாற்று விதமாக இந்த இரண்டு குறிப்புகள் உள்ளது. இதே காலகட்டத்தில் வாழ்ந்த சோழ மன்னன் சோழன் செங்கணான் அப்படிங்கிற ஒரு மன்னர் வாழ்ந்தார். அவர் இவருடைய வீரத்தெல்லாம் கேள்விப்பட்டு, இவருடைய செயல்கள்லாம் கேள்விப்பட்டு, உன்னோட நான் போர் புரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு தூது அனுப்புகிறார். தூதை பார்த்த பிறகு சேரமான் கணைக்கால் இரும்பொறை மிகுந்த கோபம் விடுறார். யார் நம்மள்கிட்டே வந்து மோதுறது அப்படின்னு ஒரு நினைவு. அது மாதிரி சரி மோதி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி இவரும் தூது விடுறாரு வர சொல்லி. அப்போ சேரமான் கணைக்கால் இரும்பொறையோட அவருக்கு ஒரு ராசியான ஒரு இடம் இருக்குது, கழுமலம் அப்படிங்கிற ஒரு இடம். அது பக்கத்தில் திருப்போர்புரம். இந்த இடத்துக்கு வர சொல்கிறார். இங்கே தான் இவருக்கு பலம் வாய்ந்த ஒரு காவல் கோட்டை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கும். இந்த இடத்துல தான் யானை படைகள் குவிக்கப்பட்டு வச்சிருப்பார். அந்த இடத்துக்கு போர் புரிய வர சொல்கிறார். இந்த கோட்டைக்கு படை தளபதியாக அவருடைய ஆட்களை நியமிக்கிறார். அவங்க பேர் என்னென்ன? அண்ணன், ஏற்றை, அத்தி, கங்கன், கட்டி, புன்றுரை அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் படை தளபதிகளோட பேர். இவங்களெல்லாம் அங்கே நியமிக்கிறார் அந்த கோட்டையில். அந்த கோட்டை சேரமான் அதிகமாக போர் புரிந்து வெற்றி வாகை சூடிய அந்த கோட்டை கழுமலம் கோட்டை. அவருக்கு ஒரு ராசியான இடம். அங்கே சோழன் செங்கணான் சோழ மன்னன் படையெடுத்து தன்னுடைய படைகளோட படையை திரட்டிக்கிட்டு அங்கே வரார் போர் புரியத்துக்கு. அப்போ சோழ செங்கணானுக்கு படை தளபதியாக பழையான் என்ற ஒரு தளபதியை நியமிக்கிறார். அவரை முன்னோக்கி அனுப்புகிறார். கோட்டையை கழுமலம் கோட்டையை நோக்கி கிட்டத்தட்ட வந்து கழுமலத்தில் உள்ள அங்கே வீரர்கள்லாம் அடித்து நொறுக்கி அங்கே உள்ள படை தளபதிகளையும் கொன்று, யானை படைகளையும் கொன்று, யானை படைகளில் சில இதை வந்து இவங்களுக்கு பயன்படுத்தி சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இன்னும் முன்னேறி செல்கிறாங்க. ஒரே இரத்த களரியாக இருக்குது. கழுமலம் பகுதி ஃபுல்லாக இரத்த களரியாக பிணமாக கிடக்கு. இதையெல்லாம் அறிந்த சேரமான் கணைக்கால் இரும்பொறை வராரு, ஸ்பாட்டுக்கு வராரு. எங்கே? கழுங்குளம் கோட்டைக்கு வராரு. அப்போ சோழன் செங்கனோட மோதிரத்துக்கு வராரு. அப்போ சோழன் செங்கனனுடைய படைத்தளபதியான பழையான கொன்னுடுறாரு. யார்? சேரமான் கொன்னுடுறாரு. கொன்னுட்டு முன்னேறி செல்கிறாரு சோழன் செங்கனான்ட்ட. இப்படி அவ்வளோ வீரமிக்கவர். சோழன் செங்கனான்ட்டே மோதி கிட்டத்தட்ட சோழன் செங்கனான் நெருங்குறாரு. எல்லாரையும் சமாளித்து அவருடைய படைகள்லாம் சமாளித்து உள்ளே பூந்து போகிறதுக்குள்ளே இவருக்கு ஒரு சோர்வு வந்துடுது. யாருக்கு? சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கு ஒரு சோர்வு ஏற்படுது, ஒரு டயர்டாயிடுறாரு. இதை பயன்படுத்திக்கிட்ட சோழன் செங்கனான் அந்த சமயம் பார்த்து, தக்க சமயம் பார்த்து அவரை அடித்து சிறைப்பிடித்து சங்கிலியில் கட்டி இழுத்து சென்று குடவாயிற் கோட்டத்து சிறையில் அடைச்சிடுறாரு. யார்? சோழன் செங்கனான் சேரமன்னனை குடவாயிற் கோட்டத்தில் உள்ள சிறையில் அடைச்சிடுறாரு. சேரமான் கணுக்கால் இரும்பொறை சிறையில் இருக்கார். சிறையில் ரொம்ப வாடுறார். எப்படின்னா அவரை வந்து பசி பட்டினி அவர் வித்தியாசமான தண்டனை கொடுக்குறாங்க. ஒரு சரியாக சாப்பாடு போடாமல் தண்ணீர் கொடுக்காம. அப்போ ஒரு நாள் வந்து மிகுந்த தண்ணீர் தாகம் ஏற்படுது அவருக்கு. அப்போ சிறை காவலர்கிட்ட தண்ணி கேட்குறாரு. ஆனால் சிறை காவலர்கள் அதை கண்டுகொள்ளாமல் காலந்தாழ்த்தி தண்ணீரை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்போ அவர் நினச்சிக்கிட்டாரு, இப்போ ஒரு எப்படியாப்பட்ட ஒரு அரசனாக இருந்தோம், நமக்கு இப்படி ஒரு நிலைமையா, காலந்தாழ்த்தி நமக்கு வந்து நம்மளுடைய வயிற்றுக்கு தாகத்துக்கு இப்படி தண்ணி கொடுக்குறாங்க, இப்படி ஒரு வாழ்வு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு பாடல் எழுதுறார். பாடலை எழுதிட்டு இப்படி ஒரு கேடுகெட்ட வாழ்க்கை நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உயிரை விடுறார் அப்படின்னு ஒரு வரலாற்றில் சொல்லப்படுது. அந்த பாடல் என்னங்கிறத இப்போ நான் படிக்கிறேன். இந்த பாடல் புறநானூரில் 74வது பாடலாக இருக்குது. குழவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளில் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்படர்த்து இரிய கேள் அல் கேளீர் வேளாண் சிறுபதம் மதுகை இன்றி வயிற்றுத்தீ தணிய தாம் இரந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ் உலகத்தானே அப்படின்னு சொல்லி புறநானூற்றில் 74வது பாடல் இந்த பாடல். இதன் மூலமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாயை கட்டி இழுத்துட்டு வர்ற மாதிரி என்னை வந்து இழுத்துட்டு வந்தாங்க, சிறையில் அடைத்து என்னை வந்து சித்திரவதைப்படுத்தினாங்க, ஒரு சாப்பாடு தண்ணி கொடுக்காம, தாகம் தீர்க்கிறதுக்கு காலந்தாழ்த்தி தண்ணியை கொடுத்தாங்க, இப்படி ஒரு ஈனப்பிறவி நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி உயிர் நீர்த்தார் அப்படிங்கிறது அந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கு. தொண்டியில் வந்து ஒரு புலவர் இருந்தார்னு சொன்னோம்ல, சேரமான் கணைக்கால் இரும்பொறையுடைய நண்பர் புலவர் பொய்கையார். இதை அறிந்து சோழன் செங்கணான் அரசவைக்கு வர்றார். அப்போ வந்து அரசரை வந்து அங்கே நடந்த போரை பற்றி புகழ்ந்து ஒரு பாடலையும் பாடுறார். இந்த பாடலில் சோழன் செங்கணான் கொஞ்சம் புகழ்ச்சி அடைந்து புலவரை பாராட்டுறார். அப்போ புலவருக்கு ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லும்போது என்னுடைய நண்பரை விடுவிச்சிருங்க அப்படிங்கிறார். சரி, சோழன் செங்கணான் உடனே சேரமான் கணைக்கால் இரும்பொறையை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் அழைச்சிட்டு போங்க, வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு ஒரு பாடல் ஒன்று இருக்குது, அந்த பாடலையும் படிச்சிடுறேன்.
மானம் இழந்த பின் வாழாமை முன்னினதே ஒட்டார் பின் சென்றோர் ஒருவர் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று அப்படின்னு அந்த புலவர் வந்து சோழன் செங்கனான புகழ்ந்து பாடிய அந்த பாடல். அதுக்கு அவர் வந்து ஒரு பரிகாரம், அதாவது எப்படியே ஒரு பரிசாக என்ன புலவருக்கு என்ன கொடுக்குறாருன்னா, சேர நாட்டு மன்னனை விடுதலை செய்கிறாரு. ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னா, சேர மன்னனுக்கு சிறையில் அவர் இறந்தது அப்போதைக்கு தெரியாது. சிறை காவலர்கள் செய்த அந்த செயலால் சோழன் செங்கனானுக்கு ஒரு இழுக்கான ஒரு வரலாறாக போயிட்டு அப்படின்னு சொல்லப்படுது. எப்படின்னா, இவர் ரிலீஸ் பண்ணிடுறாரு அவரை வீட்டுக்கு அனுப்ப சொல்லி. ஆனால் அவர் இறந்துடுறாரு. அங்கே நடந்த சம்பவம், சிறை காவலர்கள் தண்ணீர் கொடுக்காம காலந்தாழ்த்தி அவமானப்படுத்துறதுனால அவர் ஒரு இதில் பாடல் எழுதி வச்சுட்டு இறந்தார். இதை நினைத்து சோழன் செங்கனான் மிகுந்த வருத்தமடைந்தார் அப்படின்னு வரலாற்றில் சொல்லப்படுது. இதுதான் சேரமான் கணைக்கால் இரும்பொறை அவருடைய வரலாறு. ஒரு வித்தியாசமான தண்டனை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு குடிக்கிறதுக்கு தண்ணி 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 இல்லைன்னா என்ன பண்ணுறது? தண்ணி இல்லாமல் இப்படி இது ஒரு வித்தியாசமான தண்டனையாக கொடுத்துருக்காங்க. இதுதான் நான் முன்னாடி சொல்லியிருந்தது. இதுதான் சேரமான் கணை இரும்பொறையோட வரலாறு. இன்றைக்கி சங்ககால ஒரு சேர மன்னரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சோழன் செங்கணான் அவருடைய போர், இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.